இலங்கையில் கிறிஸ்துவ தேவாலயம் அருகே இன்றும் குண்டு வெடித்ததால் தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதனால் நாடு முழுவதும் அவசர நிலையை அந்நாட்டு அரசு பிரகடனப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே தொடர் குண்டுவெடிப்பு குறித்து விவாதிக்க இலங்கை நாடாளுமன்றம் நாளை அவசரமாக கூடுகிறது.
ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி ஞாயிற்றுக்கிழமையன்று இலங்கை தலைநகர் கொழும்புவில் உள்ள புனித அந்தோனியர் ஆலயம், நீர்கொழும்புவில் உள்ள புனித செபாஸ்டியர் ஆலயம் மற்றும் மட்டக்களப்பு தேவாலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்பொழுது அந்த தேவாலயங்களில் பயங்கர சப்தத்துடன் சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடித்தன. அதே நேரத்தில் Colombo Shangri-La, the Cinnamon Grand, Kingsbury ஆகிய மூன்று நட்சத்திர ஹோட்டல்களிலும் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. இதனால் ஏற்பட்ட அதிர்ச்சி அடங்குவதற்குள் தெஹிவாலா பகுதியில் மேலும் ஒரு குண்டு வெடித்தது. இதைத் தொடர்ந்து கொழும்பு அடுத்த ஒரு கோடு வட்டா என்ற பகுதியில் வீடு ஒன்றில் போலீசார் சோதனை செய்தபோது அங்கிருந்த மர்ம நபர் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினார். இதில் மூன்று காவலர்கள் உயிரிழந்தனர். ஒரே நாளில் அடுத்தடுத்து எட்டு இடங்களில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் வெளிநாட்டினர் உட்பட இருநூற்று தொன்னூறு பேர் உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இருபத்து நான்கு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் கொழும்பு பேருந்து நிலையத்தில் எண்பத்தி ஏழு டெட்டனேட்டர்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதன் மூலம் அங்கு மேலும் பல்வேறு இடங்களில் நிகழ்த்தப்படவிருந்த குண்டு வெடிப்புகள் தடுத்து நிறுத்தப்பட்டன. இதற்கிடையே இலங்கை தலைநகர் கொழும்புவில் புனித அந்தோனியார் தேவாலயம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேனில் தீவிரவாதிகள் மறைத்து வைத்திருந்த வெடிகுண்டை இலங்கை போலீசாரும் வெடிகுண்டு நிபுணர்களும் கைப்பற்றினர். பின்னர் அதனை செயலிழக்க செய்ய முயன்றனர். அப்பொழுது அந்த வெடிகுண்டு எதிர்பாராத விதமாக வெடித்து சிதறியது. இதனால் அங்கு பெரும் பதற்றம் நிலவியது. ஈஸ்டர் பண்டிகையன்று குண்டுவெடிப்பு நிகழ்ந்த மட்டக்களப்பு தேவாலயத்திற்குள் தற்கொலைப்படை தீவிரவாதி என சந்தேகிக்கப்படும் மர்ம நபர் நுழையும் காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. வெடிகுண்டு சம்பவங்களில் பலியானவர்களின் உடல்களை கண்டறியும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மேலும் காயம் அடைந்தோரின் உறவினர்கள் தங்கள் சொந்தங்களின் கதி என்ன ஆகுமோ என்கின்ற பதபதைப்பில் மருத்துவமனைகளில் விடிய விடிய காத்திருக்கின்றனர். அவர்களின் அழுக்குரல்கள் மருத்துவமனைகளில் பெரும் சோகத்தை நிரப்பியுள்ளது. இலங்கையை சிதறடித்த கொடூர தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. வெளிநாடு தீவிரவாத அமைப்புகளுடன் இணைந்து உள்ளூர் தீவிரவாத குழுக்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இதற்கிடையே திங்கட்கிழமை இரவு எட்டு மணி முதல் நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு அறிவித்துள்ளது. இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட கொடூர தாக்குதல் மனித தன்மையற்ற செயல் என போப் பிரான்சிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். வாட்டிகனில் ஆயிரக்கணக்கானோர் முன்னிலையில் உரையாற்றிய அவர் இதுபோன்ற தாக்குதலை ஒருபோதும் நியாயப்படுத்தக்கூடாது எனவும் குறிப்பிட்டார். இலங்கை குண்டுவெடிப்பு சம்பவங்களில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் உலக அதிசயங்களில் ஒன்றான பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஈஃபில் கோபுரத்தின் விளக்கொளி அணைக்கப்பட்டது. இலங்கை குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்காக மெழுகுவர்த்தி ஏந்தியும் பாரிஸில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. செய்திப்பிரிவு, News seven Tamil.